ஒன்றியத்தில் இருக்கக்கூடியவன் கேட்பான், இன்னைக்கு இருக்கின்ற ட்ரெண்டுக்கு உங்களுடைய ட்ரெண்டுக்கு கேட்பான். என்ன கேட்பான்? என்னடா அது இப்படி ஒரு மத யானைன்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கான்டா, யாரா அந்த பையன் அப்படின்னு கேட்பான்ல. அப்ப யாரா அந்த பையன் கேட்டா ஒவ்வொருத்தரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியா மாறி நான் தாண்டா அந்த பையன் அப்படின்னு நீங்க சொல்லணும். ஆக ஒரு சமுதாயம் என்பது மதத்தை கையில் எடுத்துச்சுன்னா அந்த சமுதாயம் அழிந்துவிடும். அறிவியலையும் அறிவையும் கையில் எடுத்தது என்று சொன்னால் அந்த சமுதாயம் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். இப்போ என்சிஆர்டி பொறுத்த பார்த்தீங்கன்னா ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் எப்படியெல்லாம் சொல்லலாம், அதன் மூலமாக நீதி கதை எப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு அவங்க சிந்திச்சுட்டு இருக்கும்போது நம்முடைய ஸ்டேட் எஸ்சிஆர்டி ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் ரோபோட்டிக்ஸையும் எப்படி பிள்ளைக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதை செய்யக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நம்மை பொறுத்தவரைக்கும் அறிவியல் சார்ந்திருக்கின்ற எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து இது போன்ற ஒரு நல்ல ஒரு தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்குனாங்க, தவறே கிடையாது. ஆனா உருவாக்குறதெல்லாம் யாரு? RSS காரங்களும் அதை சார்ந்திருக்கின்ற அமைப்பும் ஏறத்தாழ ஒரு 11 அமைப்புகள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆக இந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு ப்ராடக்டை கொடுக்குறாங்கன்னா நம்மளால எப்படி அதை வாங்க முடியும்? வருகை தந்திருக்கிற இளைய சமுதாயம் ஒன்னே ஒன்று தெரிஞ்சுக்கோ, இன்னைக்கு ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் நம்மை வஞ்சிக்கிறது என்பதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப பழமையான மொழிக்காரங்க நம்ம எல்லாருமே. தமிழங்கிற அந்த இனம் இருக்கு பாத்தீங்களா, அது தனித்துவமான இனம். ரொம்பவும் பழமை வாய்ந்த மொழிக்கு சொந்தக்காரர் மட்டுமல்ல, சமீபத்தில் அறிவியல் கண்டுபிடிப்பே சொல்லிடுச்சு, 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பயன்படுத்தியவன் தமிழன் என்கின்ற பெருமையை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நீங்க மறந்திருக்க கூடாது. ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்ற மாதிரி தான், Tamil is for identity, English is for opportunity. ஆக இதை நாம தெளிவா நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனா நம்முடைய ஐடென்டிட்டியை மறைக்கின்ற விதமாக ஒன்றிய அரசு என்னெல்லாம் செய்கிறது தயவுசெய்து நீங்க எண்ணி பார்க்க வேண்டும். அது எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா இந்த மாதிரி NEP அப்படிங்கிற இடத்துல இருந்து அது ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அறிவை மழுங்க செய்து அவன் என்னென்ன கருத்தெல்லாம் சொல்றானோ அதை ஏற்றுட்டு ஆமாப்பா அதுதானப்பா சரி அப்படின்னு நம்மளே பேச வச்சிடும். கிட்டத்தட்ட நம்மளுடைய விரலால் நம்முடைய கண்ணையே குத்துக்கிற அளவுக்கான அந்த பணியை செய்துதான் இந்த NEP 2020. அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். எனக்கான மிகப்பெரிய ஒரு பெருமையாக நம்முடைய ஆசிரியை அடிக்கடி சொல்வது போல, தந்தை பெரியாருடைய செல்ல பிள்ளை அன்பில் என்று அவர் சொல்லுவார். அந்த அன்பில் நடிகவேல் MR Radha அவர்களை ஒரு மாட்டு வண்டியில் ஏற்றிக்கொண்டு அன்பில் என்கின்ற அந்த சிறிய கிராமத்தில் அவரை வைத்து அன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கூட்டத்தையே அவர் நடத்தியிருக்கிறார் என்கின்ற செய்திகளாம் நாங்கள் நிறைய படித்திருக்கின்றோம். இப்படி அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்த நிகழ்வுகளெல்லாம் ஒன்றிணைத்து இன்றைக்கு ஒரே இடத்தில் வர வேண்டிய இடத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு தான் உங்கள் முன்பு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். வருகை தந்திருக்கின்ற இளைய சமுதாயம், மாணவ செல்வங்கள், எதற்காக இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது? எதற்காக இது போன்ற ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும் என்று நாங்கள் நினைத்தோம்? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, தலை, தோள், தொடை, கால் அப்படின்னு உடம்புல இதெல்லாம் பாகங்களாக பார்க்க வேண்டுமே தவிர மனிதர்களை பாகுபடுத்தி பார்க்கக்கூடாது என்கின்ற ஒரு எண்ணத்தின் மூலமாக உருவாக்கப்பட்ட ஒரு புத்தகம்தான் இந்த புத்தகம். இன்னைக்கு இருக்கின்ற இளைய சமுதாயம் இரண்டு விதமாக பார்க்கணும். ஒன்று, கருத்தியல் ரீதியாக நிறைய படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. அனுபவம் வாய்ந்தவர்கள் மூலமாக பல்வேறு கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், அது அர்த்தமுள்ளதாக இருந்திட வேண்டும் என்கிற விதத்திலும் பார்க்கிறார்கள். சொல்ல வேண்டிய செய்தியை வரலாற்று சான்றிதழ்களோடு எடுத்து சொல்கின்ற விதத்தை காது கொடுத்து கேட்பதாகவும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கிற மாணவ செல்வங்கள், இளைய சமுதாயம், அங்கே இருக்கின்ற ஒரு இளைய சமுதாயம் ஒரு இளைஞன் மூலமாக அது ஒரு ரேப் சாங் மாதிரி பாடுனா உடனே அது அவங்களுக்கு பிடிக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் அது எப்படி சொல்லப்படுகிறதாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கின்ற முற்போக்குத்தனமான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் அது எந்த விதத்தில் வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு இளைய சமுதாயம் நீங்கள் அமர்ந்திட வேண்டும், அமைந்திட வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கு. அதுவும் இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை பல்வேறு விதத்தில் இளைய சமுதாயம் இன்றைக்கி எப்படிலாம் நீங்கள் வந்து சந்தோஷமாக இருக்கணும், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைக்கு வீட்டில் நம்ம இருக்கணும், நம்ம குடும்பத்தோடு இருக்கணும், நண்பர்களோடு வெளியில் சுற்றலாம், இதெல்லாம் இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் கடந்து இரண்டு இயக்கங்களுடைய ஒரு அழைப்பை ஏற்று இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க அப்படின்னா முதல்ல அந்த இளைய சமுதாயத்தினோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஆக உங்கள் மொழியிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இப்படிப்பட்ட புத்தகத்தை நாம் எழுதிட்டோம். இந்த புத்தகத்துடைய அறிமுக விழாவில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொன்னது ஒன்றே ஒன்று தான், இன்னைக்கு இருக்கின்ற கால சூழ்நிலை இது போன்ற புத்தகத்தை எழுதுவதற்கே ஒரு துணிச்சல் வேண்டும் என்று அவர் சொன்னார். அந்த துணிச்சலை எனக்கு கொடுத்ததை என்னுடைய அரசியல் ஆசான் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள்தான். அந்த துணிச்சலோடு இன்னைக்கு இந்த புத்தகம் எழுதியிருக்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் சொன்னது மாதிரி ஏதோ ஒரு விதத்தில் ஆங்காங்கே இந்த புத்தகத்தை பற்றி பேசப்படுகிறது, இந்த புத்தகத்தில் இருக்கின்ற கருத்துக்களை பற்றி பேசப்படுகிறது. அப்போ ஒன்றியத்தில் இருக்கக்கூடியவன் கேட்பான், இன்னைக்கு இருக்கின்ற ட்ரெண்டுக்கு உங்களுடைய ட்ரெண்டுக்கு கேட்பான். என்ன கேட்பான்? என்னடா அது இப்படி ஒரு மத யானைன்னு ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கான்டா, யாரா அந்த பையன் அப்படின்னு கேட்பான்ல. அப்போ யாரா அந்த பையன் கேட்டால் ஒவ்வொருத்தரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியாக மாறி நான் தாண்டா அந்த பையன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். இது அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எழுதிய புத்தகமாக இருந்தாலும் இது உங்களுடைய புத்தகம், உங்களுடைய கல்வி சார்ந்திருக்கின்ற புத்தகம். உங்களுடைய தம்பியும் உங்களுடைய தங்கச்சியும் படிக்கிறாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கல்வி உரிமைகள்லாம் பறிக்கப்படுகிறது பார்த்தியா, அதுக்காக எழுதப்பட்ட புத்தகம். ஆனால் இந்த புத்தகத்தை யாரா எழுதணும், யாரா அந்த பையன் சொன்னால் எல்லாரும் சொல்லுங்கள், நான் தாண்டா அந்த பையன் அப்படின்னு தைரியமாக நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கின்றேன். பல நேரங்களில் இந்த மண்டபத்துக்கு பல்வேறு நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கேன். ஏன் நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர் ஒரு புத்தகத்தை வெளியிடுகின்ற ஒரு நிகழ்ச்சியை நான் வந்து ஒரு பார்வையாளர் கீழே உட்காந்து நான் பார்த்துருக்கிறேன். பல நேரங்களில் திருமண நிகழ்ச்சி போன்ற நிகழ்ச்சிகளுக்கும் இங்கே வந்து நான் கலந்து கொண்டு போயிருக்கிறேன் நான். ஆனால் இந்த முறை வந்தது என்பது இந்த Madhayaanai புத்தகத்தை பற்றி எங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸில் எங்களுடைய ஐயாவுடைய உரையை கேட்பதற்காக வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா இது என்னுடைய வாழ்நாளில் என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு பெருமையாக பேராக நான் கருதுகின்றேன். ஆக அந்த விதத்தில் இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த நேரம் என்பது சுயமரியாதை இயக்கம் ஏறத்தாழ நூற்றாண்டை கடந்திருக்கின்ற இந்த வேளையில் இப்படிப்பட்ட புத்தகத்தை எழுதுகின்ற அளவிற்கு நமக்கு தேவை இன்னும் இருக்கிறது என்று சொன்னால், ஐயா 90 அல்ல ஐயா, 100 வயசை கடந்து நீங்கள் இருக்கணும் ஐயா, நீங்கள் இருந்து இந்த கருத்துக்களை பரப்ப வேண்டும் ஐயா என்பதற்காகத்தான். ஆக இது உங்களை நாங்கள் ஊக்கப்படுத்துகிறோம் என்று சொன்னால் நீங்கள் ஒரு இடத்துல நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்க, எங்களுக்கே தெரியும். நாங்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். விடுதலையை பார்க்கறதாக இருந்தாலும் சரி, சமூக வலைத்தளம் பார்க்கறதா, ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு நாளில் ஏதோ ஒரு கருத்தை நீங்கள் பேசிகிட்டு இருக்கிறீங்க. இந்த எனர்ஜி உங்களுக்கு எங்கேருந்து வருது எங்களுக்கு சத்தியமாக தெரியல. ஆனால் உங்களை பார்க்கும்பொழுது எங்களை போன்ற இளைஞர்களுக்கு இன்னும் உழைக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்காக பாடுபட வேண்டும் என்கிற எண்ணம் எங்களுக்கு வருகிறது. ஆக அப்படி இன்றைக்கு அந்த சுயமரியாதை இயக்கம் நூற்றாண்டை கடந்த பிறகு இந்த புத்தகத்துடைய இந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்று சொல்லும் பொழுது, குறிப்பாக இந்த சுயமரியாதை இயக்கம் நமக்கு தந்த தலைவர்கள் தான் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும். ஏன் இன்னும் பெருமையாக தென்னிந்திய நல உரிமை சங்கமாக இருந்தாலும், சுயமரியாதை இயக்கமாக இருந்தாலும், நீதி கட்சியாக இருந்தாலும், திராவிடர் கழகமாக இருந்தாலும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், இதில் எல்லா இயக்கத்திலும் பணியாற்றியவர் தான் ஐயா புரவலர் அன்பில் அவர்கள். அவருடைய பேரப்பிள்ளையாக இது என்னுடைய கடமையாகத்தான் இன்றைக்கு இது போன்ற புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கின்றோம். இன்றைக்கு இந்த மேடையை நாங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன். வருகை தந்திருக்கிற இளைய சமுதாயம் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோ, இன்னைக்கு ஒன்றிய அரசு எப்படியெல்லாம் நம்மை வஞ்சிக்கிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப பழமையான மொழிக்காரங்க நம்ம எல்லாருமே. தமிழங்கிற அந்த இனம் இருக்குது பார்த்தீங்களா, அது தனித்துவமான இனம். ரொம்பவும் பழமை வாய்ந்த மொழிக்கு சொந்தக்காரர் மட்டுமல்ல, சமீபத்தில் அறிவியல் கண்டுபிடிப்பே சொல்லிடுச்சு, 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இரும்பை பயன்படுத்தியவன் தமிழன் என்கின்ற பெருமையை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதை நீங்கள் மறந்திருக்க கூடாது. ஆக நம்மை பொறுத்த வரைக்கும் நான் அடிக்கடி சொல்கிற மாதிரி தான், Tamil is for identity, English is for opportunity. ஆக இதை நாம் தெளிவாக நம்ம புரிஞ்சு வச்சிருக்கிறோம். ஆனால் நம்முடைய ஐடென்டிட்டியை மறைக்கின்ற விதமாக ஒன்றிய அரசு என்னென்னலாம் செய்கிறது தயவுசெய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அது எங்கேருந்து ஆரம்பிக்கும்னா இந்த மாதிரி NEP அப்படிங்கிற இடத்துலேருந்து தான் அது ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அறிவை மழுங்க செய்து அவன் என்னென்ன கருத்தெல்லாம் சொல்கிறானோ அதை ஏற்றுட்டு ஆமாப்பா அதுதானப்பா சரி அப்படின்னு நம்மளே பேச வச்சிரும். கிட்டத்தட்ட நம்மளுடைய விரலால் நம்முடைய கண்ணையே குத்துக்கிற அளவுக்கான அந்த பணியை செய்கிறது தான் இந்த NEP 2020. அதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தமிழர்களுடைய இந்த அறிவு அப்படிங்கிறது கிபி 3ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழ் சங்கங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இருக்கிற வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் அதன் பிறகு அந்த சங்கங்கள்லாம் மருவ மருவ பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்வி அறிவு வந்து நமக்கு கிடைக்காமலே போய்விட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக அதை மூடிட்டாங்க.
ஏறத்தாழ மீண்டும் அந்த கல்வி அறிவு கிடைப்பதற்கு 17 நூற்றாண்டுகள் அந்த கல்வி அறிவு மூடியே இருந்துச்சு பார்த்தீங்களா? அது திறப்பதற்கு நமக்கு நீதி கட்சியும் திராவிடர் கழகமும் தந்தை பெரியார் போன்றவர்கள் தேவைப்பட்டார்கள். அவர்களெல்லாம் வராமல் இருந்திருந்தா, இந்த இயக்கமே வராமல் இருந்தால் இப்படி ஒரு அரங்கத்தில் இப்படி சமமாக நம்மளாம் சேர் போட்டு ஒன்றா உட்காந்துருக்க முடியாது. ரோட்டோரமாக அப்படியே ஓரமாக நடந்து பார்த்துட்டே போயிருப்போம், ஏதோ பெருசாக பில்டிங் இருக்குப்பா அப்படின்னு. அங்கே உள்ளே உட்காந்துருக்கிறதா யார் யாருங்கிறது நீங்கள் உங்களுக்கே தெரியும். ஆக அப்படிப்பட்ட ஒரு தெளிவை கல்வி அறிவின் மூலமாகத்தான் கொடுக்க முடியும் என்று நினைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். அதனால்தான் தந்தை பெரியார் அவர்களை பொறுத்த விஞ்ஞானம் சார்ந்தும் சரி, தன்மானம் சார்ந்தும் சரி, ஒழுக்கம் சார்ந்தும் சரி, இதெல்லாம் எது சொல்லித்தருதோ அதுதான் கல்வி. அது சொல்லித்தராது கல்வி அறிவாக இருக்க முடியாது என்று தந்தை பெரியார் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு தான் போயிருக்கார். ஆக அதை உணர்ந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 17 நூற்றாண்டுகள் கடந்து தான் நம்ம கல்வி அறிவு கிடைச்சிச்சுன்னா ரொம்ப ஈஸியாக கிடைச்சிச்சு நமக்கு. அந்த கல்வி அறிவு அப்பா கதவு திறந்துருச்சுன்னா பிள்ளைங்களாம் படிக்க போகலாம்ப்பா அப்படிங்கும்போது இந்தி திணிப்பு என்று ஒன்று வந்தது. அதுக்கப்புறம் சமஸ்கிருதம் தெரிஞ்சாதான்ப்பா நீ மருத்துவனாவே ஆக முடியும் என்று இருந்தது. இது இல்லாமல் குலக்கல்வி என்று வந்து எல்லாத்தையும் தந்தை பெரியார் கையில் வச்சுக்க குச்சியால் அடித்து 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 வரட்டினாருங்க. அப்படி செய்யவில்லை என்று சொன்னால் நமக்கு இந்த அறிவு கிடைத்திருக்காது. தந்தை பெரியார் அவர்களை பொறுத்து ரொம்ப தெளிவாக இந்த மதத்தையும் அறிவையும் தனியாக பிரித்து வச்சிருங்க. மதத்தை புகுத்தி அறிவை தடுத்து விட்டால் சுதந்திர ஞானம் எங்கேருந்து வந்துட போகுதுன்னு 1931 சொல்லிட்டு போயிட்டார். ஆக ஒரு சமுதாயம் என்பது மதத்தை கையில் எடுத்துச்சுன்னா அந்த சமுதாயம் அழிந்துவிடும். அறிவியலையும் அறிவையும் கையில் எடுத்தது என்று சொன்னால் அந்த சமுதாயம் முன்னேற்ற பாதையை நோக்கி செல்லும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அறிவியல் சார்ந்து நாம் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக எழுதப்பட்டதான் இது போன்ற புத்தகங்கள். இப்போ என்சிஆர்டியை பொறுத்த பார்த்தீங்கன்னா ராமாயணத்தையும் மகாபாரத்தையும் எப்படியெல்லாம் சொல்லலாம், அதன் மூலமாக நீதி கதை எப்படியெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு அவங்க சிந்திச்சுட்டு இருக்கும்போது நம்முடைய ஸ்டேட் எஸ்சிஇஆர்டி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸையும் ரோபோட்டிக்ஸையும் எப்படி பிள்ளைக்கெல்லாம் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அதை செய்யக்கூடாது என்று அவர்கள் நினைக்கிறார்கள். நம்மை பொறுத்தவரைக்கும் அறிவியல் சார்ந்திருக்கின்ற எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து இது போன்ற ஒரு நல்ல ஒரு தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்குனாங்க, தவறே கிடையாது. ஆனால் உருவாக்குறதெல்லாம் யார்? ஆர்எஸ்எஸ் காரங்களும் அதை சார்ந்திருக்கின்ற அமைப்பும் ஏறத்தாழ ஒரு 11 அமைப்புகள் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஐயாவும் அதை பற்றி பேசுவார்கள். ஆக இந்த அமைப்புகள்லாம் சேர்ந்து ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு ப்ராடக்டை கொடுக்குறாங்கன்னா நம்மளால் எப்படி அதை வாங்க முடியும்? ஆக அதை சொல்லக்கூடியதாக ஒரு புத்தகத்தை எழுத வேண்டும் என்கின்ற ஒரு ஆசையின் காரணமாகத்தான் இதை நாங்கள் எழுதியிருக்கின்றோம். வாய்ப்பு என்பது மனிதனுக்கு எப்பயாச்சும் ஒரு தான் கிடைக்கும். 8 கோடி தமிழினத்தில் ஒரே ஒருத்தன் தான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக இன்னைக்கு நான் இருக்கேன். நான் இந்த பொறுப்பு வந்தது பிறகு பொறுப்பை சொகுசாக கழிச்சிட்டு போகலாம். எனக்கு ஒன்றும் கவலையே இல்லை. நான் வெறுமனே ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு நான் பாட்டு ஃபைலில் நான் கையெழுத்து போட்டேன்னா என்னை அமைச்சர் தான் சொல்ல போகிறாங்க. எனக்கான மரியாதை மாலைகள் எனக்கு வரதான் போகுது, எனக்கான புரோட்டோக்கால் இருக்க தான் போகுது. எப்பெல்லாம் சட்டமன்றம் கூடுது அப்போ சட்டமன்றத்துக்கு நான் போயிட்டு நான் வந்துட்டு நான் பாட்டை என் மற்ற வேலையை பார்த்துட்டு போகலாம்.
ஆக அதற்காக ஒரு திராவிட இயக்கம், ஒரு திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அதில் இருக்கின்ற ஒவ்வொரு அமைச்சர்களும் தங்களுடைய துறை சார்ந்து, அதனுடைய கருத்துக்கள் சார்ந்து, பொருள் சார்ந்து, கொள்கையிலிருந்து எங்கேயும் விலகிவிடாமல் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? அதுதான் எங்களை இது போன்ற புத்தகங்களை எழுத வைக்கின்றது, இது போன்ற சிந்தனைகள் எங்களுக்கு தூண்டுகிறது. அதை சொல்வதற்கு காரணம், ஒவ்வொரு முறையும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட மாடல் திராவிட மாடல் சொல்கிறோமே, அந்த முதலமைச்சர் சொல்லுகின்ற கருத்துக்கள், அரசியல் ரீதியாக அவர் பேசுகின்ற அந்த கருத்துக்களை நீங்கள் பார்க்கும் பொழுது நம்மை ஒன்றிய அரசு எப்படிலாம் வஞ்சிக்கணும், எப்படிலாம் நம்ம முழிச்சுக்கணும், எப்படி விழிப்புணர்வு நாம் இருக்க வேண்டும் என்பதை அவர் சொல்றார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் கல்வியினுடைய அறிவு என்பது எப்படி அப்கிரேட் ஆகுதுன்னு அன்னைக்கு ட்ரெண்டுக்கு தகுந்த நம்மளை மாற்றிக்கிட்டே இருக்கணும், நம்ம புதுப்பிச்சுக்கிட்டே நம்மளை இருக்கணும். நாம அப்படி புதுப்பிக்காமல் ஒரு ஸ்டாக்னேட் ஆகி நின்றுட்டோம் அப்படின்னு சொன்னால் உலகம் எங்கேயோ போயிட்டு இருக்கு, நம்ம இன்னும் கீழே போயிட்டே இருப்போம் நம்ம. ஆக நம்ம வந்து உலக அறிவோடு சேர்ந்து நம்ம கம்பீட் பண்ணணும். அடுத்த ஸ்டேட்டோட சொல்லலை நான், அடுத்த கண்ட்ரியோடு சேர்ந்து நம்ம போட்டி போட்டால்தான் நம்ம பிள்ளைங்க அடுத்த கட்டத்துக்கு உடனடியாக கொண்டு வருவதற்கு அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத பல டெக்னாலஜியை நம்ம இன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்கோம் நாங்கள். ஆக இப்படி தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் கலைஞர் இவங்கெல்லாம் போட்ட இந்த பாதையில் நம்ம போகிறனால தான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் சொல்கிறாரு, நீ எனக்கு கொடுக்க 2152 கோடி ரூபாய் நீ சொல்கிற கொள்கையை ஏற்றுக்கிட்டா தருவேன் என்று சொன்னால் நீ 10,000 கோடி கொடுத்தாலும் எனக்கு அப்படிப்பட்ட நிதி தேவையில்லை, அதை நாங்களே பார்த்து கொள்கிறோம் என்று நாம் சொல்லுவதற்கு காரணம் அதுதான். நம்ம இவ்வளோ உறக்க ஒரு புத்தகத்தை எழுதுகிறோம், பல நேரங்களில் பல கருத்துக்களை நாம் எடுத்து சொல்லுகிறோம் என்று சொல்லும் பொழுது அதில் இன்னமும் அவங்க திருத்தத்தை செய்யாமல் தங்களுடைய திணிப்பையே தான் செய்துக்கிட்டு இருக்கிறார்கள். அப்படிங்கிற போது அதை எதிர்த்து நாம் பேச வேண்டிய ஒரு மிகப்பெரிய கடமை யாருக்கு தெரியுமா? மேடையில் இருக்கின்ற எங்களுக்கல்ல, எதிரே அமைந்திருக்கிற இளைய சமுதாயம் இருக்கின்ற உங்களிடம்தான் அது இருக்கின்றது. ஆக அதை உள்வாங்கக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டம் அமைந்திட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். அந்த ஆசையின் விளைவாகத்தான் நம்முடைய அன்பு சகோதரர் ராஜீவ்காந்தி அவர்கள் இன்றைக்கு நம்முடைய திராவிட கழகத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய மாணவரணி தம்பிகளோடு சேர்ந்து இன்றைக்கு இது போன்ற ஒரு நல்ல ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கின்றார். அதே போல் இந்த புத்தகத்தில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில சில திருத்தங்கள்லாம் நம்முடைய ஆசிரியர் உடனே சொன்னார். அது அதனால தான் அவர் இன்னும் நாம் ஆசிரியர் ஆசிரியர்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அந்த சொன்ன திருத்தத்தோடு இன்றைக்கி புதுசாக ஒரு புத்தகத்தையும் கொண்டு வந்து கொடுத்து, ஐயா நீங்கள் சொன்ன திருத்தத்தை நான் செஞ்சிருக்கேன் ஐயா அப்படின்னு ஒரு மாணவனாக இன்றைக்கு அவரிடம் அதை நான் எடுத்து நான் சொல்லியிருக்கிறேன். ஆசிரியர் ஐயா அவர்கள் நீங்கள் பார்க்கும்போது சொன்னார், என்னுடைய புத்தகம் உங்கள் புத்தகத்தை கொடுத்து அடுத்த நிமிஷமே நான் படித்து முடிச்சுட்டேன், அதில் எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா சிவப்பு கோடுகளும் பச்சை கோடுகள் தான் இருக்கும் என்று அவர் சொன்னார். ஆசிரியர் ஐயா கிழிச்சது வெறும் சிகப்பு கோடுகள் மட்டுமல்ல, மொழிக்காக தங்களுடைய இன்னுரை நீத்தார்களே அவர்கள் மூலமாக அந்த சிவப்பு கோடுகளை நான் பார்க்கின்றேன். அவர் கிழிச்ச அந்த பச்சை கோடுகள் நம்முடைய பச்சை நிறம் நமக்கான உணர்வுகளை நம்முடைய தன்மானத்தை தூண்டுகின்ற விதமாக படித்து கோடு போட்டிருக்கார் என்று சொல்லும் பொழுது இங்கே வருகை தந்த தம்பிகள் ஒரு முறையாவது அதை படித்து விடுங்கள். இது அரசியல் சார்ந்து நாங்கள் பேசவில்லை, அரசியல் சார்ந்து ஏதோ கண்மூடித்தனமாக ஒன்றிய அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களை நாங்கள் எதிர்த்து நாங்கள் பேசவில்லை.
ஏறத்தாழ பள்ளி கல்வித்துறை சார்ந்து மட்டும் எழுதப்பட்ட புத்தகம் இது. கல்லூரி பக்கமே நான் இன்னும் போகல. அதில் நான் ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சராக என்னுடைய எல்லையை நான் தாண்டிவிடக்கூடாது என்பதற்காக பள்ளி சார்ந்து மட்டுமே அந்த விழிப்புணர்வை எடுத்து நான் சொல்லியிருக்கிறேன். நான் ஏறத்தாழ 39 வகையான சரத்துக்கள் நமக்கு தேவையில்லாததெல்லாம் அவங்க எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. அதனுடைய மாணவ செல்வங்கள் பாதிக்கப்படுகிறார்கள், பெற்றோர்கள் பாதிக்கப்படுகிறார்கள், என்னுடைய பெருமதிப்புக்குரிய ஆசிரியர் பெருமக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதெல்லாம் தெல்ல தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும். நாங்கள் சொல்றதுல தவறு இருந்துன்னு சொன்னால் நீங்கள் திருப்பி கேட்கலாம். தந்தை பெரியார் சொன்னது மாதிரி தான் நாங்கள் சொன்னதை அப்படியே நீங்கள் நம்ப வேண்டும் என்ற அவசியம். உங்களுக்கென்று ஒரு பொது அறிவு இருக்குது பார்த்தியா, ஆமாண்டா அந்த Anbil Mahesh Poyyamozhi சொன்னது சரிதான்டா அப்படின்னு உங்களுக்கு பட்டா மட்டும் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க நீங்கள். ஆக அந்த விதத்தில் தான் அந்த புத்தகம் ஒரு 134 பக்கம் இருக்குன்னு சொன்னால் அந்த 134 பக்கத்தை ஒரு 2 மணி நேரத்தில் நீங்கள் படிச்சிடலாம். எங்கெல்லாம் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம், எப்படியெல்லாம் நம்மளை வஞ்சிக்க அவர்கள் பார்த்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். இன்றைக்கி அரணாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் நம்முடைய தமிழகத்தையும் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை இன்றைக்கி பாதுகாத்து கொண்டிருக்கின்றார். அதில் எந்த விதத்திலும் பிற்போக்குத்தனத்துக்கு இடமில்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எங்களுக்கான ஒரு கலங்கரை விளக்கம், எங்களுக்கான சேட்டலைட் திடலில் தான் இருக்குது. இந்த திடல்லேருந்து எங்கெங்கெல்லாம் எங்களை பார்க்குதோ அது சார்ந்து நாங்களும் எங்களை மாற்றிக்கொண்டே இருக்கின்றோம், அது சார்ந்து எங்களை நாங்கள் திருத்தி கொண்டே இருக்கிறோம் என்பதை சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற நிகழ்வை நாம் பங்கு பெற்றிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும், இளைய சமுதாயத்திற்கும், பல்வேறு இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய நிர்வாகி பெருமக்களுக்கும், ஏன் குறிப்பாக ஒரு நல்ல ஒரு மாலை பொழுதை ஒரு பயனுள்ள மாலை பொழுதாக மாற்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற நம்முடைய தமிழர் தலைவர் மானமிகு ஆசிரியர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த அளவில் இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.